Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்கும் பிடிச்ச ஸ்நாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். ரோட் சைட் பட்டாணி மசாலா. நல்ல வாசனையான ரொம்பவே டேஸ்டான இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ ஒரு ப்ரெஷர் பேனில் ஊற வச்ச பச்சை பட்டாணி ஒரு கப்பு சேர்த்துட்டு கூடவே வெள்ளை பட்டாணி ஊற வச்சது முக்கால் கப்பு சேர்த்து மூணு கப்பு தண்ணியும் சேர்த்துட்டு இது கூடவே கால் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் சிக்கன் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்துட்டு இது நல்லா பஞ்சு பஞ்சாக வேக வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் வேகட்டும். இந்த பக்கம் நம்ம ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் கால் ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்துட்டு மீடியம் சைஸ் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து மூணு பச்சை மிளகாவை சேர்த்து அரை கைப்பிடி புதினா, அரை கைப்பிடி கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஒரு கப்பு வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்து இப்போ இதை நம்ம தனியாக வச்சுருவோம். இதுலேயே ஒரு கப்பு தக்காளியை பெருசாக கட் பண்ணி சேர்த்து இதையும் அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் தனியாக வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பட்டாணி வெந்து வந்தாச்சு. இப்போ இதில் பட்டாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். என்னதான் ரெண்டுமே பட்டாணினாலும் இதில் வெள்ளை பட்டாணி சீக்கிரமாக வெந்துடும், பச்சை பட்டாணி கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். இந்த பாருங்கள், பச்சை பட்டாணி நல்லா வெந்திருக்கு, வெள்ளை பட்டாணி கரைஞ்சே போயிடுச்சு. இப்போ இதுலேருந்து ஒரு அரை கப்பு மட்டும் பட்டாணி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு அதையும் கட் பண்ணி சேர்த்து கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருவோம். இந்த பக்கம் ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம ஃபஸ்ட்டு அரைச்செடுத்த அந்த வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துட்டு இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த பச்சை வாசனை போய் நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அப்படியே வதங்க விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி ஒன்றா அரைச்செடுத்து வதக்கி எடுக்கிறது அது ஒரு வாசனை டேஸ்ட்டு. இது இது மாதிரி தனித்தனியாக வதக்கும் போது அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுவும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இதை பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, கால் ஸ்பூன் சாட் மசாலா, கால் ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கலாம். இதில் நீங்கள் எந்த அளவுக்கு பட்டாணி எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு பார்த்து மசாலா சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தாலும் நல்லாவே இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம வேக வச்சு அந்த பட்டாணி தண்ணியை சேர்த்துட்டு ஒரு முறை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
நீங்கள் இதில் வெறுமனே வெள்ளை பட்டாணி சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை பச்சை மட்டும் சேர்க்குறதாலும் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுமே இருந்தால் நல்லாயிருக்கும், ரெண்டும் சேர்த்துட்டேன். இப்போ அரைச்செடுத்த இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி மிக்சரை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்ல ஒரு திக்னஸை கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அந்த பேலன்ஸ் இருக்கிற அந்த பட்டாணியை சேர்த்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இதில் உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு நல்ல ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். மூடி போட்டு இப்போ அப்படியே கொதிக்க விட்டுலாம். கொஞ்சம் கெட்டியாகட்டும். இந்த பாருங்கள், கெட்டியாகி நல்லாவே கொதித்து வந்திருக்கு. ஒரு முறை நல்லாவே அடிக்கான கலந்து விட்டுடலாம். பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவிட்டு திரும்பவும் ஒரு முறை கலந்து விட்டு இறக்குனாக்கா நம்மளோட எல்லாரோட ஃபேவரட் ரோட் சைட் பட்டாணி மசாலா நல்ல மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கரண்டியில் என்ன ஒன்று பட்டாணி தான் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியுது. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பட்டாணி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி இதில் உருளைக்கிழங்கு ஸ்கிப் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி உருளைக்கிழங்கு அளவை குறைச்சும் சேர்த்துக்கலாம். ஆனால் டேஸ்ட் நல்லாவே இருக்குது உருளைக்கிழங்கு சேர்த்தாக்கா. அவ்வளோதான், நம்மளோட ரோட் சைட் பட்டாணி மசாலா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலாவை சும்மா சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லாத டிஃபன் கூடவும் நம்ம தொட்டு சாப்பிட்லாம். முக்கியமாக இந்த சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கு அத்தனை பொருத்தமாக இருக்கும். இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு கூட நல்லாவே இருக்கும். இந்த பட்டாணி மசாலாவை சூடாக இருக்கும்போது சாப்பிட்டாதான் அதனோட ஒரிஜினல் டேஸ்ட்டே நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இதுக்கு மேலே கட் பண்ணி வச்ச வெங்காயம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக இருந்தாலும் நல்லாவே இருக்கும். அதுக்கு மேலே துருவி வச்ச கேரட் அப்படியே தூவி விட்டுக்கலாம். தக்காளியை கட் பண்ணி சேர்த்தாலும் நல்லா இருக்கும். ஆனால் அதில் அந்த ஜூஸ் அந்த விதையில எடுத்துகிட்டு மேலே இருக்க சதை பகுதியை மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி அப்படியே தூவி விட்டாச்சு. அதுக்கும் மேலே மிக்சர் கொஞ்சமாக அப்படியே தூவிட்டு அதுக்கும் மேலே பொரித்து வச்ச கார்ன்ஃப்ளேக்ஸை அப்படியே தூவி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக லெமன் அப்படியே ஓரமாக பிழிஞ்சு விட்டுருவோம். அது நடுவில் பிழிஞ்சால் அந்த மிக்சர் உடனே நமர்த்து போயிடும். இதை பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக நல்ல அட்ராக்ஷனாக நம்மளோட ரோட் சைடு பட்டாணி மசாலா மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. வழக்கமான செய்முறையில் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செய்திருக்கிற இந்த பட்டாணி மசாலாவை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.